பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக க்கு வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது சொந்த மகன் ஓடினார். வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்களே, உங்களுக்கு திமுக வரலாறு தெரியுமா? எந்த பொது வரலாறு தெரியுமா? எங்க திமுக மிசாலா என்னன்னு தெரியுமா? எங்க தளபதிய திருமணமான புதுசுல மிசால கைது பண்ணச்சுல உள்ள வரலாறு தெரியுமா? நீங்க ஓடிவிட்டார் ஓடிவிட்டார், எப்படி உங்க தலைவன் கரூர்ல இருந்து 45 நிமிஷத்துல திருச்சி ஏர்போர்ட் போனானா அந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? இல்ல உங்க பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரியில போயிட்டு கடலுக்கடியில பதுங்கினால அந்த வரலாறு தெரியுமா? இல்ல உடற்பயிற்சி செய்ய வந்த மார்ட்டின் மகளை திருமணம் செஞ்ச உனக்கு வரலாறு தெரியுமா? எப்படி நீ திருமணம் செஞ்சங்கிற வரலாறு தெரியுமா? அதை நான் சொல்லட்டுமா? லாட்டரிக்கு வாக்கப்பட்டவனே பதில் சொல்.